உனக்கு அம்மா முக்கியம், அம்மா வேணும்னு நினைச்சினா அதுல கையெழுத்து போடு. அந்த மனுஷன் வீடு தேடி வந்து உன் பிள்ளைகிட்ட இருந்து கையெழுத்து வாங்கி கொடுன்னு என் முகத்துல வீசி எறிஞ்சிட்டு போறாரு. என் ரத்தம் கொதிக்குது. உன்கிட்ட கையெழுத்து வாங்கி அவர் மூஞ்சில வீசி எறியலனா என் நெஞ்சு வெடிச்சிடும். உனக்கு உன் அம்மா உயிரோட வேணும்னா அதுல கையெழுத்து போடு.
வாங்க சம்பந்தி.
என் பையன் விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்து போட்டுட்டான். இந்த நிமிஷத்துல இருந்து உங்க குடும்பத்துக்கு எங்க குடும்பத்துக்கு எந்த ஒட்டு உறவும் கிடையாது. நீங்க உங்க பொண்ணுக்கு வேற ஒரு கல்யாணம் பண்றதுக்குள்ள நான் என் பையனுக்கு வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேனா இல்லையான்னு பாருங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஏதாவது காரணத்தை சொல்லி எங்க வீட்டுக்கு வந்து என் பிள்ளைகிட்ட பேசுறதெல்லாம் வேண்டாம். சும்மா மிரட்டுறீங்க. பொண்ணை பெத்த உங்களுக்கே எவ்வளவு இருந்தா பையனை பெத்த எனக்கு எவ்வளவு இருக்கும்? எல்லாம் முடிஞ்சு போச்சு. உங்களாலையும் உங்க பொண்ணாலையும் நாங்க பட்ட அவமானத்துக்கு இதுதான் சரியான தீர்வு. இனிமே உங்க பொண்ணோட நிழல் கூட என் பையன் மேல படக்கூடாது. எல்லாம் முடிஞ்சு போச்சு. போதும்டா சாமி, போதும்.
என்னக்கா அவசரம் அவசரம் ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்ல. உன் உடம்பு எப்படி இருக்கு முதல்ல அதை சொல்லு.
ஆ பரவாயில்ல, டாக்டரை பார்த்தேன், ஊசி போட்டார், மாத்திரைலாம் கொடுத்துருக்காரு. 2 நாள் சரியாயிடும்னு சொல்லியிருக்காரு. நாலுலேருந்து மில்லுக்கு வேலைக்கு போயிடுவேன்.
வீட்டுல ஏதாவது விசேஷமா?
இல்லையே, அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
நிச்சயமா வீட்டுல எதுவுமே நடக்கலையா?
எதுவுமே நடக்கலையேக்கா. நீ ஏன் இந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்க?
இல்லையே, உன் முகத்தை பார்த்தா அப்படி தெரியலையே. வீட்டுல என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
அது அது ஒன்றும் இல்லை, ஒரே உடம்பு வலி, அதான் மூஞ்சில ஒரு மாதிரி இருக்கு.
ஏன்டா பொய் சொல்லிட்டு இருக்க? எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? உடம்பு வலியை விட மனசுல நீ அதிக வலியை சுமந்துட்டு இருக்கேன்னு நல்லாவே தெரியுது. விவாகரத்து பத்திரத்துல யாருக்கிட்ட கையெழுத்து போட்ட?
அக்கா
கௌரி எனக்கு போன் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே சொன்னா. பதறி போய் தானே உன்னை அவசரமா பாக்கணும்னு வர சொன்னேன். அம்மா சொன்னா உடனே கையெழுத்து போட்டுருவியா? உன் அறிவு எங்க போச்சு?
இல்லக்கா, அது வந்து நானா.
வந்து போயின்னு எதுவும் இழுக்காத. ஒரு பொண்ணோட வாழ்க்கை உனக்கு விளையாட்டா போச்சா? அது எவ்வளவு பெரிய பாவம் உனக்கு தெரியுமா? ஏன் காயத்ரி உனக்கு பிடிக்கலையா?
என்னக்கா காயத்ரியை பிடிக்காம எப்படி போகும்? அக்காவை என்னை வெறுத்து ஒதுக்கும் போதே நான் அவன் மேல உயிரே வச்சிருந்தேன். இப்ப அவ மனசு மாதிரி என் மேல பாசம் காட்டுறா. இப்ப போய் நான் அவளை எப்படியாவது அம்மாவை சமாதானப்படுத்தி நாங்கள் 2 பேரும் ஒன்னா சேர்ந்து வாழணும் ஆசைப்பட்டேன். ஆனா திடீர்னு அம்மா விவாகரத்து பத்திரத்தை கையில நீட்டி கையெழுத்து போடுன்னு சொன்னா எனக்கு எனக்கு ஒண்ணுமே புரியலக்கா. நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், ஆனா அவங்க எதையும் கேட்கற மாதிரி இல்லை. என்னால அவங்கள மீறி ஒண்ணுமே பண்ண முடியலக்கா. அம்மா ஆச்சே, அவங்க என்ன சொன்னாலும் அதை நான் பண்ணி தான் ஆகணும்.
டேய், அம்மாவுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம், தப்பு இல்ல. ஆனா ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்து அம்மா சந்தோஷப்படுத்த நினைக்கிறது முட்டாள்தனம். நீ விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்து போட்ட விஷயம் காயத்ரி தெரிஞ்சா அவ எப்படி துடிச்சு போவா தெரியுமா? அவ ஏதாவது பண்ணிக்கிட்டா நீ என்ன பண்ணுவ? அந்த பாவத்தை நீ சுமப்பியா இல்ல அம்மா சுமப்பாங்களா?
அக்கா, நான் மனசறிஞ்சு ஒன்றும் கையெழுத்து போடலக்கா. கையெழுத்து போட்டதுல இருந்து நான் எவ்வளவு மன கஷ்டப்படுறேன்னு உனக்கு தெரியாது.
நீ மனசு ஒப்பி கையெழுத்து போட்டிருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும்டா. என் கூட வா, அம்மா கிட்ட நானும் நியாயம் கேக்குறேன்.
அக்கா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஏற்கனவே அவங்க பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இப்போ நீ போய் கேட்டனா அவ்வளோதான். அவங்க கோவம் கொஞ்சம் குறையட்டும், அதுக்கப்புறம் நம்ம பக்குவமாக பேசுவோம்.
டேய், முட்டாள்தனமா பேசாத. அதுக்குள்ள காயத்ரி ஏதாவது விபரீதமா முடிவு பண்ணிட்டாள்னா நீ என்ன பண்ணுவ? வாடா என் கூட.
அக்கா
நீ எதுவும் பேசாத, இதுக்கெல்லாம் முடிவு நான் கட்டுறேன். வா, வாடா என் கூட.
அக்கா நான்
காயத்ரி, இங்க வாமா.
என்னப்பா,
இந்தா
என்ன இது?
விடுதலை பத்திரம். என் புருஷன் இதுல கையெழுத்து போட மாட்டாரு, அவர் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொன்ன. பாரு எவ்வளவு அழகா கையெழுத்து போட்டிருக்காருன்னு. எனக்கு இதெல்லாம் முன்னாடியே தெரியுமா, அதனாலதான் இந்த டைவர்ஸை வாங்கிட்டு உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணேன்.
நீங்க முடிவு பண்ணது ரொம்ப தப்புங்க. ஆத்திரத்துல கண்ணு மண்ணு தெரியாம சம்மந்தி அம்மாவை போய் சத்தம் போட்டு பத்திரத்தை தூக்கி அவங்க முகத்திலேயே அடிச்சீங்கன்னா அவங்க பையன் என்ன சும்மா வரப்பாரு? கையெழுத்து போட்டுதான் கொடுப்பாரு. அநியாயமா உணர்ச்சி வசப்பட்டு இப்படி பண்ணிட்டீங்களே. இந்த காலத்துல ஒரு பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்றது எவ்வளவு கஷ்டமான விஷயம் தெரியுமா? நம்ம பொண்ணு வாழ்க்கைய நீங்களே கெடுத்துட்டீங்க.
அம்மா, அப்பா உணர்ச்சி வசப்பட்டதாலேயோ என் புருஷன் கையெழுத்து போட்டதாலேயோ என் வாழ்க்கை கெட்டு போயிடாது. இப்பவும் நான் நம்பிக்கையோட சொல்றேன், இந்த கையெழுத்த அவர் மனசறிஞ்சு போட்டிருக்க மாட்டாரு. அவங்க அம்மா அவரை கம்பல் பண்ணியோ மிரட்டியோ தான் இந்த கையெழுத்த வாங்கியிருப்பாங்க.
என்ன வேணா பண்ணிட்டு போகட்டுமா, ஆனா அவர் முடிவு பண்ணி தானே இதுல கையெழுத்து போட்டிருக்காரு. அப்படி ஒரு முடிவை பண்ணாம இதுல கையெழுத்து போட முடியுமா?
அப்பா, அவர் மனசு முழுக்க நான் தான் இருக்கேன். அது எனக்கு நல்லா தெரியும். நாங்க ரெண்டு பேரும் மனசால வாழ்ந்துட்டு இருக்கோம். நான் வேண்டான்னு அவர் கனவுல கூட நினைக்க மாட்டாரு. நான் இப்பவே போய் அவர்கிட்ட நேரடியாவே கேக்குறேன்.
வேஸ்ட்டுமா, உன்னோட மனவேதனை தான் அதிகமாகும். என்னைக்கு கிருஷ்ணன் இந்த பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரோ அப்பவே அவருக்கு நமக்கு எந்த ஒட்டு உறவும் இல்லைன்னு ஆயிடுச்சு. பார்வதி அம்மா இந்த பத்திரத்தை கொண்டாந்து என் மூஞ்சில விட்டெறிஞ்சு இனிமே உங்களுக்கு எனக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்ப போய் நீ அங்க கேட்டு வீணா சேர்த்து பூசிக்கிட்டு வர போறியா? பார், நீ மனசை தேத்திக்க. உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து நான் உனக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன்.
நடக்கிற கதைய பேசுங்க.
நடக்கும். காயத்ரிக்கு இன்னொரு கல்யாணம் நிச்சயமா நடக்கும்.
காயத்ரி, ஒரு பொறுப்புள்ள அப்பன் ஸ்தானத்துல இருந்து நான் எடுத்த முடிவை மாத்திக்க முடியாது. இதுக்கு நீ சம்மதிக்கணும்.
அப்பா, அவர் வேணா அம்மா புள்ளையா இருக்கலாம், ஆனா நிச்சயமா நான் உங்க பேச்ச கேட்க மாட்டேன்.
காயத்ரி, காயத்ரி போகட்டும், போய் நல்லா மூஞ்சில கரிய பூசிக்கிட்டு வரட்டும்.
சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தான ஆண்டிங்கிற மாதிரி பிரச்சனையை உருவாக்குனது நீங்க. இப்ப காயத்ரி அங்க போய் என்ன பேச போறாளோ, இன்னும் என்னெல்லாம் வம்பு அதிகமாக போகுதோ. பார்வதி அம்மா கோபம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு வர நேரத்துல இப்படி காரியத்தையே கெடுத்துட்டீங்களே.
இப்ப என்ன பண்ண சொல்ற? அவங்க கால்ல கையில உழுது காயத்ரி அவர் கூட சேர்த்து வைக்க சொல்றியா?
நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம், பேசாம இங்கே இருங்க. நான் போய் என்ன ஏதுன்னு பாத்துட்டு வரேன்.
அக்கா,
அம்மா, இவன் என்னம்மா பாவம் பண்ணா? ஏன் இவனை அணுவணுவா கொன்னுகிட்டு இருக்க?
என்னடி என்ன கொன்னுட்ட?
ஒரு நிமிஷம் இரு. இந்தா இத புடி. இந்த பாவப்பட்ட புள்ள உனக்கு தேவையா? ஒரே விட்டு கொன்னுடு. ஏன் கொஞ்சம் கொஞ்சமா கொல்ற? வாழவும் முடியாம சாகவும் முடியாம போராட்டம் இவனுக்கு எதுக்கு?
என்னடி என்ன வேணும் உனக்கு?
பின்ன என்னம்மா, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம இவனை விடுதலை பத்திரத்துல கையெழுத்து போட சொல்லிருக்க? சொல்லுமா, காயத்ரியோட அப்பா தான் புத்தி கட்டத்தனமா விடுதலை பத்திரத்துல கையெழுத்து கேட்டா நீ அதே முடிவு எடுப்பியா?
காயத்ரி எனக்கு பிடிக்கல.
உனக்கு பிடிக்கலன்னா இவனுக்கு பிடிச்சிருக்கே, இவன் அவன் மேல உயிரா இருக்கானே.
ஏண்டா கிருஷ்ணா, அம்மா பேச்ச மீற மாட்டேன்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு இப்ப அதை வேண்டான்னு சொல்றதுக்கு இவ்வளவு சிபாரிசு கூட்டு வந்தியா?
மா நான் ஒண்ணுமே சொல்லம்மா. விதி விட்ட வழியில போட்டு என்ன வேணா நடக்கணும்னு நான் பாட்டு இருக்கேன். அக்காவே விஷயம் தெரிஞ்சு வந்து கேக்குது, அதுக்கு நான் என்ன பண்றது?
அம்மா, இவன் பாவம்மா, அப்புறாணி. அப்ப முகுந்த நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உண்மையை மறைச்சு இவன் வாழ்க்கையை தொலைச்சான். இப்போ உன் வார்த்தையை மீறக்கூடாதுன்னு ஒட்டுமொத்த வாழ்க்கையும் தொலைக்க ஆரம்பிச்சிட்டான். அம்மா, நான் உண்மையை சொல்றேன், கிருஷ்ணனும் காயத்ரியும் ஒருத்தர் ஒருத்தர் மனசார விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க, கற்பனையிலே வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களை பிரிக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப பாவம். இந்த பாவத்தை எந்த கங்கையிலும் போய் தொலைக்க முடியாது.
ஆமாமா, காயத்ரி அண்ணி அண்ணன் மேல உயிரே வச்சிருக்காங்க.
ஓஹோ, நீ இவளோட கூட்டா? நீதான் தகவல் சொல்லி இவள வர வச்சியா?
ஆமாமா.
அம்மா, காயத்ரி அண்ணினால நம்ம குடும்பத்துல என்ன பிரச்சனை வந்ததுன்னு எனக்கு தெரியாதும்மா. ஆனா டைவர்ஸ் என்ற பேர்ல அவங்க வாழ்க்கையை கெடுக்கிறது ரொம்ப பாவம்மா.
ஓஹோ, ஆளாளுக்கு வாய் வந்துருச்சா? அத்தனை பேரு என்னை எடுத்தெறிஞ்சு பேச துணிஞ்சிட்டீங்களா?
அம்மா இங்க பாரு, யாரும் உன்னை எடுத்தெறிஞ்சு பேசல, இருக்கிற நியாயத்தை தான் சொல்றோம். இதுக்கு முன்னாடி ஆயிரம் நடந்திருக்கலாமா, ஆனா காயத்ரி இப்ப மனசு மாதிரி வந்திருக்கா. நம்ம கிருஷ்ணாவோட சேர்ந்து வாழணும்னு ரொம்ப ஆசைப்படுறா. இவன் கூட அவ கூட சேர்ந்து வாழ்றனாலதான் எதிர்பார்த்துட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்க உனக்கு எப்படிமா மனசு வருது?
போதும் நிறுத்துடி. சுத்தி நின்னு கேள்வி கேக்குறீங்களா? நானாடி விடுதலை பத்திரம் தயார் பண்ண அந்த ஆள் வந்தாரு, உன் புள்ளகிட்ட கையெழுத்து வாங்கி கொடுன்னு மூஞ்சில வீசிட்டு போனாரு. பொண்ணை பத்தி அவருக்கே அவ்வளவு திமிரு இருக்கும்போது பையனை பத்தி எனக்கு திமிரு இருக்காதா?
அம்மா, திமிர்லயும் ஆணவத்திலயும் வாழ வேண்டிய வாழ்க்கைய காலப்பட மிதிப்பியா? அது எவ்வளவு பெரிய பாவம்னு யோசிக்க மாட்டேன். அடுத்தவங்க பண்ண தப்ப நினைச்சு நினைச்சு தண்டனை தரது எந்த வகையில நியாயம்? வெளியே இருக்கிற தப்ப மட்டும் பாக்காத, உள்ள இருக்க மனசையும் பாரு.
போதும் நிறுத்துடி. நீ என்ன பேசினாலும் பிரயோஜனம் கிடையாது. நான் முடிவெடுத்தா எடுத்ததுதான்.
அம்மா.
ஏய், எதுக்குடி வந்த? எதுக்கு வந்த? உன் அப்பா அனுப்பி வச்சாரா? என் புள்ள கையெழுத்து போட்டு கொடுக்க மாட்டான்னு நினைச்சுதான் உன் அப்பா அந்த குதி குதிச்சாரா? இத பாரு, நீ வேண்டான்னு முடிவு பண்ணிதான் என் புள்ள கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கான். இனிமே உனக்கு அவனுக்கு எந்த சம்மதமும் கிடையாது. கிளம்பு. என்னடி பாக்குற? நான் முடிவு எடுத்தா எடுத்ததுதான். இந்த ஜென்மத்துல இந்த வீட்டுல உனக்கு இடம் கிடையாது. கிளம்பு.
நான் என்னங்க தப்பு பண்ணேன்? நேத்து வரைக்கும் நான் வேணும்னு நினைச்சிட்டு இருந்த நீங்க எதுக்கு விடுதலை பத்திரத்துல கையெழுத்து போட்டீங்க?
ஏய், அவனேடி கேக்குற? நான் சொன்னா என் புள்ள என்ன வேணாலும் செய்வான். உன்னை எனக்கு சுத்தமா பிடிக்கல. நீ வேண்டான்னு நான் எப்பவோ முடிவு பண்ணிட்டேன்.
உங்க முடிவு மட்டும் போதாதாத்தே. நான் வேண்டான்னு உங்க புள்ளைய என் முகத்துக்கு நேரா சொல்ல சொல்லுங்க. நான் உங்ககிட்ட நேரடியாவே கேக்குறேன், எனக்கு பதில் சொல்லுங்க. உண்மையிலேயே மனசறிஞ்சு நான் வேண்டான்னு உங்க மனசாட்சி சொல்லிதான் நீங்க கையெழுத்து போட்டீங்களா? உங்க விருப்பம் எப்படியோ நான் என் விருப்பத்தை சொல்றேன். நீங்க இல்லாம எனக்கு வாழ்க்கை இல்ல. நீங்க எனக்கு இல்லைன்னு கோர்ட்டு சொல்லுச்சுன்னா அடுத்த நிமிஷம் நான் இருக்க மாட்டேன், செத்துருவேன்.